Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தோன்னா ஃப்ரீ டைலரிங் கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோவில் குழந்தைக்கு எப்படி வந்து டைரெக்டாக பாடியிலேருந்து மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறது பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்த அளவுகளை வந்து எவ்வளோ பாடி லூஸ் அலவன்ஸ் எவ்வளோ கொடுக்கணும், தையலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அளவுகள் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் டு ஹிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12 இன்ச்சஸ் நான் வந்து எடுத்திருக்கேன். ப்ளஸ் 1 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா தையலுக்காக எடுத்திருக்கேன். அது மாதிரி ஹிப் டு பாட்டம் வந்து 16 இன்ச்சஸ் ப்ளஸ் 1 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா மடித்து நம்ம எதாவது அடிக்கணும் அப்படின்னா அதுக்காக. அதுக்கப்புறம் இப்போ நம்ம தைச்சிட்டு பாட்டமையும் டாப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணும்போது தையலுக்காகன்னு சொல்லி ஒரு 0.5 இன்ச்சஸ் ஹாஃப் இன்ச்சஸ் நம்ம கண்டிப்பாக விடணும். அதை நான் விட்டுருக்கேன். அதே மாதிரி செஸ்ட்டு ரவுண்டு, உங்களுக்கு என்ன செஸ்ட் ரவுண்ட் வந்தாலும் ஓகேங்க, அதை வந்து 4ஆல் வகுக்கணும். இப்போ எனக்கு வந்து என்னோடய பையனுக்கு 21 இன்ச்சஸ்னு வந்திருக்கு. அதை நான் 4ஆல் டிவைட் பண்ணிக்கிறேன். அப்போ எனக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து 5.25, 5.25ங்கிறது எனக்கு கிடச்சிருக்கு. அப்போ நான் அதை வந்து 5.5ன்னு சொல்லி நான் எடுத்துக்கிறேன், ஈக்குவல் பண்ணிக்கிறேன். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இன்ச் வந்து பாடி லூஸ்க்காக நான் ஆட் பண்ணுறேன். இந்த இடத்துல நீங்கள் நல்லா கவனிங்க. துணியை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஃபோல்டு பண்ணி வச்சுட்டு நமக்கு 2 துணியை வேணுமா இல்லை 4 துணியை, அப்போ டபுள் ஃபோல்டிங் அப்படின்னா 4 துணியை வேணும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நம்ம கட் பண்ணுறது அப்படின்னா. அப்போ நம்ம 4 துணியாக மடித்து வச்சுருப்போம். அப்போ என்னாகும்னு கேட்டிங்கன்னா ஒரு பக்கத்துக்கு 1 இன்ச்சுன்னு சொல்லி நம்ம விடுறோம் அப்படின்னா அதில் 4 துணி இருக்கு இல்லைங்களா, அப்போ 4 இன்ச் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஆட் ஆகிடும் அந்த பாடி லூஸில். இது போக இப்போ 6.5 5.5 1 இன்ச்சு நம்ம ஆட் பண்ணும்போது 6.5ங்கிறது நமக்கு கிடைக்குது. இப்போ ப்ளஸ் 1 இன்ச்சு நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் தையலுக்காக. ஓகேங்களா? ஸோ அது வந்து தெளிவாக நீங்கள் இந்த கால்குலேஷனை பார்த்து எழுதி கூட வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து ஹைட்டும் அகலமும் பார்த்துட்டோம், செஸ்ட் ரவுண்டும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு கிளாத்தில் மார்க் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த அளவுகள் எல்லாமே வந்து வேணும். இப்போ ஷோல்டர் வந்து பார்த்தோன்னா ஃபுல் ஷோல்டர் நம்ம எவ்வளோ எடுத்திருந்தோம் அப்படின்னா கீழே ஒரு சின்ன ஸ்லைடு கொடுக்குறேன் பார்த்துங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட்னா அதில் பார்த்துக்கோங்க. இப்போ 10 இன்ச்சஸ் எனக்கு ஃபுல் ஷோல்டர் வருதுன்னா கம்பல்சரியாக வந்து அதுலேருந்து 2 இன்ச்சை மைனஸ் பண்ணணும். உங்களுக்கு என்ன ஷோல்டர் வேணால் வரட்டும், அதுலேருந்து 2 இன்ச்சை கண்டிப்பாக நீங்கள் மைனஸ் பண்ணணும். அப்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 18 வருது. இப்போ என்னோடய பையனோட ஷோல்டர் 10 இன்ச்சஸ், அதுலேருந்து 2 நான் மைனஸ் பண்ணிக்கிறேன். அப்போ 8 இன்ச்சு அப்படிங்கிறது எனக்கு வந்து ஷோல்டராக கிடச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா துணியை ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கிறனால அதை வந்து நம்ம டிவைட் பண்ணிக்குவோம். அப்போ 4 இன்ச்சஸ் அப்படிங்கிறது எனக்கு அதாவது ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாக்ஸ் நம்ம வரைகிறோம் அப்படின்னா அந்த கார்னர்லேருந்து நெக்கோட அகலமும் சேர்த்து தான் நம்ம வந்து வரைவோம் இல்லைங்களா? ஆம் ஹோல் வரைக்கும் ஒரு லைன் வரைவோம். அந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சுன்னு சொல்லி இப்போ நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இல்லை உங்களுக்கு வந்து இதில் நீங்கள் என்ன பண்ணலான்னா 2 இன்ச் வந்து எனக்கு நெக்கோட அகலமாகவும் 2 இன்ச்சு நான் ஷோல்டராகவும் இந்த 4 இன்ச்லேயும் நீங்கள் வந்து பிரிச்சுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு பர்ஃபெக்டாக நெக் வேணும், அப்போ நெக்கோட அகலம் ஓகேங்களா, டெப்த்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு பிக்சர் வரைகிறீங்க அப்படின்னா அந்த கிளாத்துலேருந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பிப்போம் பார்த்தீங்களா, நெக்கோட அகலம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பிப்போம், போடுவோம் பார்த்தீங்களா. அதுதான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்க பகுதி. எனக்கு வந்து அது கரெக்டாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களோட செஸ்ட் ரவுண்டு என்ன செஸ்ட் வந்தாலும் ஓகேங்க, செஸ்ட்டு ரவுண்டை 8ஆல் டிவைட் பண்ணிக்கணும். இப்போ என்னோடய பையனோட செஸ்ட் ரவுண்ட் 21 இன்ச்சுன்னு சொன்னேன். அதை 8ஆல் டிவைட் பண்ணும்போது 2.6 அப்படிங்கிறது ஆன்சராக கிடச்சிருக்கு. இப்போ இது வந்து நம்ம கழுத்துன்னா மடித்து அடிப்போம் பார்த்தீங்களா, லைனிங் கொடுக்கறதா இருக்கட்டும் இல்லை பைப்பிங் கொடுக்கறதா இருக்கட்டும். அப்போ அதுக்காக ஒரு தையலுக்குன்னு சொல்லி ஒரு 1/4 இன்ச் 0.25 நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கிறேன். இதுதான் என்னோட பையனுக்கு கழுத்தோட அகலம். இதுக்கப்புறமா தான் நான் ஷோல்டர் வந்து 2 இன்ச்சு வேணும், எனக்கு தேவையான அளவு நான் மார்க் பண்ணிக்கணும். இதில் இருந்து ஃப்ரண்ட்டு நெக்கு நம்ம டெப்த்து கீழே வந்து இறக்கம் வந்து நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு தேவை, என்னோட பையனுக்கு நான் 2.5 அப்படின்னு சொல்லி நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பேக் நெக் வந்து இதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்குள்ளது மாதிரி நம்ம 2.5ன்னு சொல்லி கொடுத்துக்கலாம். இல்லை நம்மளோட சாய்ஸ் 2 கொடுக்கலாம், 3 கொடுக்கலாம், இல்லை அந்த மாதிரி எந்த இதாக இருந்தாலும் நம்மளோட விருப்பம் தான் ஓகேங்களா. அதே மாதிரி இப்போ நம்ம என்ன மார்க் பண்ணியிருக்கோம், அதாவது ஒரு பாக்ஸில் ஹைட்டு, வித்து, செஸ்ட் ரவுண்டு, அகலம் எல்லாமே மார்க் பண்ணிட்டோம். இப்போ கழுத்தோட அகலம் போட்டாச்சு, ஷோல்டரும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணியாச்சு. இப்போது நம்ம ஆம்ஹோலோட இறக்கம், அதாவது ஹைட்டு நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, ஷோல்டர்லேருந்து கீழே நம்ம ஒரு ஆம்ஹோல் வரைகிறதுக்கு ட்ரா பண்ணோம். அது எனக்கு பர்ஃபெக்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செஸ்ட்டு ரவுண்டு டிவைடட் பை 6 அப்படின்னு போட்டிங்கன்னா பர்ஃபெக்டான ஆம்ஹோல் ஹைட் வந்து உங்களுக்கு வரும். அப்போ 21ங்கிறது என்னோடய பையனோட செஸ்ட் ரவுண்டு. அதை 6ஆல் நான் டிவைட் பண்ணும்போது 3.5 அப்படிங்கிறது என்னோட பையனுக்கு ஆம்ஹோல் ஹைட்டு. ஷோல்டர்லேருந்து 3.5ங்கிறது ஆம்ஹோலோட இறக்கம் ஓகேங்களா. இதில் நம்ம ஒரு எல் மாதிரி லைன் ட்ரா பண்ணிக்குவோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெயிஸ்ட் லைன் இடுப்பு கிட்ட வந்துடுவோம். இப்போ இடுப்பு கிட்ட நமக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஹிப் லைன், அதாவது நமக்கு ஹிப் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்குன்னா என்னோட பையனுக்கு அதே 21 இன்ச், ஹிப் லைனும் 21 இன்ச் தாங்க வந்திருக்கு. அப்போ நமக்கு என்ன வந்தாலும் அதை நீங்கள் வந்து அந்த இடத்துல கன்வெர்ட் பண்ணிக்கணும். அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா 21 இன்ச்சை 4ஆல் டிவைட் பண்ணிக்கணும். அப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5.25 கிடைக்கிது. இதோட நான் 1 இன்ச் வந்து எனக்கு ஹிப்பு கிட்ட கொஞ்சம் லூஸ் கிடைக்கணும் அப்படின்னா பாடி லூஸ்க்காக நீங்கள் 1 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. செஸ்ட் ரவுண்டில் நம்ம சேர்த்துன பார்த்தீங்களா, அதே மாதிரி. இல்லை எனக்கு வந்து ஹிப் கிட்ட வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சில பேர் போடுவாங்க. மெயினாக வந்து லேடிஸை பொறுத்த வரைக்கும் டம்மி இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்டாக போகணும்னு நினைக்க மாட்டாங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் லீனாக ஃபிட்டாக இருக்கவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஃபிட்டாக போடணும், கரெக்டாக போடணும்னு நினைப்பாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன வெயிஸ்ட் லைன், என்ன ஹிப் லைன் வருதோ அதை வந்து நீங்கள் 4ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக பாடி லூஸ் இருக்கணும் அப்படின்னா அது 5.25 வந்திருக்கு அப்படின்னா அதோட 1 இன்ச் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தையலுக்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ என்னோடய பையன் இப்போ சின்ன பையன் அப்படிங்கிறனால நான் வந்து ஹிப் கிட்ட வந்து பாடி லூஸ் கொடுக்கல. அப்படி நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் இந்த 5.25ஓட 1 இன்ச் நீங்கள் வந்து பாடி லூஸ்க்குன்னு ஆட் பண்ணிவிட்டு 6.5 உங்களுக்கு கிடச்சிருக்கு. அது போக தையலுக்கு வந்து நீங்கள் 1 இன்ச்சுன்னு கொடுத்துக்கலாம். இல்லை இந்த 6.5 எனக்கு போதும் அப்படின்னா அதுவே உங்களுக்கு போதுமானது. அப்போ நம்ம பாடி லூஸ் கொடுக்குறோம் அப்படின்னா ஹிப்லேயும் வந்து எனக்கு பாடி லூஸ் வேணும் அப்படின்னா நமக்கு வந்து 6.5 வந்திருக்கு. இதுதான் வந்து ஹிப் லைன் அப்படின்னு வச்சுட்டு இது போக தான் நம்ம வந்து தையலுக்கான அளவுகள் வந்து கொடுக்கணும். சரிங்களா? இனி நம்ம வந்து எல்லாமே பார்த்துட்டோம், நெக் பார்ட் எல்லாமே. இப்போ நம்ம வந்து ஸ்லீவ் பார்ட் வந்து பார்த்துக்கலாம். எனக்கு ஸ்லீவோட ஹைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 இன்ச் எடுத்திருக்கேன். அது நம்மளோட சாய்ஸ், என்ன வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து ஆஃப் ஸ்லீவ்னால 5 இன்ச் எடுத்திருக்கேன். ப்ளஸ் 1 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா மடிச்சு அடிக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். அது ஸ்லீவ் ரவுண்டு இல்லை ஓப்பன் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். அப்போ நம்ம எந்த இடத்துல 5 இன்ச் நம்ம மார்க் பண்ணுறோமோ அந்த இடத்துல நம்ம இந்த டேப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்றி நம்ம எடுப்போம் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா 6.5 நமக்கு வந்து கிடச்சிருக்கு டோட்டல் ரவுண்டு. ஓகேங்களா? இது போக தையலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 அப்படிங்கிறத நம்ம சைடில் துணி விடுவோம் இல்லையா, அதை நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்லீவோட வித்து அகலம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நமக்கு என்ன ஆம்ஹோல் ரவுண்டு வருதோ அதான் நமக்கு ஸ்லீவோட அகலமும். 9.5 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு டோட்டலாக நம்ம கையை சுற்றி வர ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா 9.5 அப்படின்னு சொல்லி நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரில் எப்படி வந்து இந்த அளவுகள்லாம் மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். நான் வந்து இதுக்கு எந்த ஒரு மெஷர்மெண்ட்டில் நார்மலாக தான் மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எப்படி கரெக்டாக மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான். நல்லா கவனிங்க. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். அந்த பாக்ஸ் வந்து கரெக்டாக ஈக்குவலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா எந்த போர்ஷன் எந்த இடத்துல வரையணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லிட்டேன் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு புரியும். அதுக்காக இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இல்லை இந்த மாதிரி ரெக்டாங்கிள் இந்த மாதிரி ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஷோல்டர், அதாவது டாப் இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணுறோம் அப்படின்னா ஷோல்டர் டு ஹிப்பு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? நமக்கு எவ்வளோ இன்ச்சுன்னு பார்த்தோம், 12 இன்ச்சஸ் நம்ம வந்து பார்த்தோம். இதை வந்து இதில் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பாக்ஸோட வித்து நமக்கு எவ்வளோ, அதாவது செஸ்ட் ரவுண்டு தான் நம்ம வந்து மார்க் பண்ண. இப்போ இந்த 12 இன்ச்சில் ப்ளஸ் 1 இன்ச் நம்ம வந்து தையலுக்காகன்னு சொல்லி விட்டுருந்தோம். அந்த 12 இன்ச் போக நம்ம வந்து 1 இன்ச், அப்போ டோட்டலாக 13 இன்ச்சஸ். இந்த தையலுக்காக அப்படிங்கிறனால நான் உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி லைன் கொடுத்துருக்கேன். ஏன்னா அதான் அப்போ நம்ம தையலுக்குன்னு தெரியும். இப்போ இந்த பாக்ஸோட அகலம் நமக்கு தெரியணும் இல்லையா, அதாவது செஸ்ட் ரவுண்டு, அதை நான் சொல்ல வரேன். இந்த பாக்ஸோட வித்து இது வந்து இப்போ நம்ம பென்சிலில் நோட் பேப்பரில் ட்ரா பண்ணுறேன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் இதுவே கிளாத்தில் கன்வெர்ட் பண்ணும்போது கரெக்டாக உயரமும் அகலமும் கரெக்டாக வரணும் இல்லையா, அதுக்காக. இப்போ நம்ம வந்து அகலம் எப்படி நம்ம கண்டுபிடிச்சோம், செஸ்ட் ரவுண்டு. ஓகேங்களா? அப்போ வந்து சி அப்படி நம்ம மென்ஷன் பண்ணுறது செஸ்ட் ரவுண்டு. அப்போ செஸ்ட் ரவுண்டை டிவைடட் பை 4 நமக்கு போட்டப்போ ஒரு ஆன்சர் வந்துச்சு. எனக்கு என்ன ஆன்சர் வந்துச்சுன்னா 5.25 அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அதை நான் வந்து 5.5 எடுத்துக்கிட்டேன். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா பாடி லூஸ்க்காக ஒரு 1 இன்ச் நான் ஆட் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த 1 இன்ச் அப்படிங்கிறத நான் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ டோட்டலாக எனக்கு வந்து பார்த்தோன்னா 6.5. இது போக தான் நான் ஒரு 1 இன்ச் இல்லை 1.5 இன்ச்சுங்கிறது தையலுக்காக விட போகிறேன். ஓகேங்களா? அப்போ இந்த பாக்ஸோட அகலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 இன்ச் இல்லை ஒரு 7.5 இன்ச்சுக்கு வந்து எடுத்துக்கலாம். உயரம் வந்து ஒரு 13 இன்ச்சில் இருக்கணும். ஓகேங்களா? இப்போது இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம அளவுகள் வந்து கரெக்டாக மார்க் பண்ண முடியும். இது வந்து கிளாத்தில் மார்க் பண்ணுறப்ப நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அப்போ இந்த துணியோட அகலம் வந்து ஒரு 7.5 இன்ச் இல்லை 8 இன்ச்சுக்கு கண்டிப்பாக இருக்கணும். உயரம் வந்து ஒரு 13 இன்ச்சுக்கு இருக்கணும். கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங்கில் இருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு தனித்தனியாக கட் பண்ணுறதா இருந்தால் கட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரே இதை வந்து கட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு வந்து சுடிதார் மாதிரி ஃபோல்டு பண்ணுறது எப்படி நான் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி நீங்கள் ஃபோல்டு பண்ணி எடுக்கும்போது கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃபோல்டிங்கில் இருந்துச்சு அப்படின்னா 4 துணி இதில் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபோல்டிங்கில் தான் இருக்கணும். இல்லை நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டுக்கு வேறு இது, நான் பேக்குக்கு வேறு கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக கட் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போது நான் இந்த கார்னரில் இருந்து நமக்கு ஷோல்டர் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ஒரு லைன் வந்து நம்ம ட்ரா பண்ணணும். நான் சொல்லியிருந்தேன் என்ன ஷோல்டர் நமக்கு ஃபுல் ஷோல்டர் கிடைக்குதோ அதுலேருந்து ஒரு 2 இன்ச்சை நீங்கள் மைனஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ எனக்கு என்னோடய பையனுக்கு வந்து 8 இன்ச் கிடச்சிது. அதை வந்து நான் டிவைட் பண்ணும்போது 4 இன்ச். இதில் நான் என்ன பண்ணுறேன்னா 2 இன்ச்சு நெக்குக்காகவும் 2 இன்ச்சு ஷோல்டருக்காகவும் நான் மார்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு பர்ஃபெக்டாக நெக்கு வேணும்னாலும் நான் அதுக்கு ஒரு ஃபார்முலா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுவும் நீங்கள் வந்து அப்படியே யூஸ் பண்ணி நெக் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அப்போ ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்கு நான் ட்ரா பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஷோல்டர் லைனில் இருந்து ஆம்ஹோல் ஹைட்டு நம்ம கண்டுபிடிக்கணும்னா என்ன சொல்லியிருந்தேன்னா, செஸ்ட் லைன் என்ன செஸ்ட் லைன் வருதோ அதை வந்து நீங்கள் 6ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். என்னோடய பையனுக்கு 21 இன்ச்சஸ் செஸ்ட் லைனாக வந்துச்சு. அதை நம்ம 6ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3.5 அப்படிங்கிறது வந்துச்சு. இதுதான் ஆம்ஹோலோட இறக்கம். என்னோடய பையனோட பாடி மெஷர்மெண்ட் வச்சு நான் போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? அப்போ இந்த அதாவது இந்த இதில் நமக்கு வந்து செஸ்ட் லைன் வந்து நமக்கு எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 6.5 அப்படிங்கிறது நமக்கு செஸ்ட் லைன். ஓகேங்களா? பாடி லூஸோட சேர்த்து 6.5ங்கிறது நம்மளோட பாடியோட சுற்றளவு ப்ளஸ் அந்த 1 இன்ச் அப்படிங்கிறத நான் இப்போ எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து தையலுக்காக அப்படின்னு நம்ம வந்து கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து வெயிஸ்ட் லைனுக்கு நம்ம மார்க் பண்ணும்போது சொல்லியிருந்தோம், நீங்கள் வந்து அப்படியே எடுக்கக்கூடிய ஹிப்பு வந்து பர்ஃபெக்டாக வரணும்னா அதை 4ஆல் டிவைட் பண்ணி வர ஆன்சர் அப்படியே போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா என்ன ஹிப் லைன் வருதோ அதை நீங்கள் 4ஆல் டிவைட் பண்ணிவிட்டு ஒரு 1 இன்ச் வந்து பாடி லூஸ்க்காக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தையலுக்காக போட்டுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ நான் இந்த லைன் போடுறேன் பார்த்தீங்களா, இந்த லைன் எல்லாமே நம்ம வந்து தையலுக்காக கொடுக்கக்கூடிய லைன்ஸ். இப்போ நம்ம இதில் ஒவ்வொரு ஃபார்முலாவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதை நம்ம 4ஆல் டிவைட் பண்ணணும், எதை வந்து 8ஆல் டிவைட் பண்ணணும், 6ஆல் டிவைட் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ பிகினருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இதை நோட் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டிங்கனாலும் தப்பே இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ இது மாதிரி நமக்கு டோட்டலாக வந்து டாப் போர்ஷன்ஸோட எல்லாமே நமக்கு கிடச்சிருச்சு. நெக்கு, செஸ்ட் ரவுண்ட் எல்லாமே நமக்கு வந்து ஃப்ரண்ட் ஹைட்டு வித்து எல்லாமே நமக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்லீவ் வந்து நம்ம ட்ரா பண்ணணும். இது நான் சொல்லியிருந்தேன் கம்பல்சரியாக 2 ஃபோல்டிங்கில் தான் இருக்கணும். அதாவது டபுள் ஃபோல்டிங் 4 துணி இருக்கிற மாதிரி வச்சு தான் நீங்கள் இப்போ சொன்னது எல்லாமே நீங்கள் வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்லீவ் பார்ட் வந்து பார்க்கலாம்.
இப்போது இந்த ஸ்லீவ் பார்ட் பாருங்கள், இது கம்பல்சரியாக வந்து ஃபோல்டிங்கில் தான் இருக்குது. 2 ஃபோல்டிங் அந்த இடத்துல வந்து நீங்கள் எழுதலை அப்படிங்கிறனால விட்டுறாதீங்க, நான் மறந்துட்டேன். 2 ஃபோல்டிங் ஓகேங்களா. 4 துணி இருக்கிற மாதிரி நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். இப்போ ஸ்லீவோட ஹைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 இன்ச்சு அப்படிங்கிறத நான் எடுத்திருந்தேன். அதே மாதிரி ஸ்லீவோட அகலம், ஸ்லீவோட வித்து நமக்கு வேணும் இல்லைங்களா. அப்போ நான் மேலே போட்டிருக்கேன் பாருங்கள், A.R, அதாவது ஆம் ரவுண்டு. என்ன நமக்கு ஆம் ஹோல் ரவுண்டு வருதோ அதை நீங்கள் ரெண்டால் டிவைட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய பையனுக்கு வந்து பார்த்தோன்னா 9.5 இன்ச்சஸ் அப்படிங்கிறது டோட்டல் ஆம் ஹோல் ரவுண்டாக வந்துச்சு. அதை வந்து பார்த்தோன்னா நான் ரெண்டால் டிவைட் பண்ணிக்கிறேன். அப்போது 4.75ங்கிறது இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கிளாத்து ஃபோல்டிங்கில் இருக்குது, அதையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபோல்டிங்கில் இருக்குது. இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணும்போது ஆம் ஹோல் ரவுண்டு 9.5ங்கிறது எனக்கு கிடச்சிரும். அப்போ ஒரு பக்கத்தை மட்டும் நமக்கு போட்டால் போதும் இல்லைங்களா. ஸோ அப்போ ரெண்டால் டிவைட் பண்ணும்போது 4.75 அப்படிங்கிறது வந்திருக்கு. அப்போ ஸ்லீவோட வித்து வந்து பார்த்திங்கன்னா 4.75, ஹைட் வந்து 5. அதே மாதிரி ஸ்லீவோட ஹைட்டில் 5 இன்ச்சுங்கிறது ஹைட்டு ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து 1 இன்ச்சுங்கிற தையலுக்காக நான் மார்க் பண்ணியிருக்கேன் அந்த லைனை, அதனால் கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லீவோட ஓப்பன் நமக்கு வந்து பார்த்தோன்னா 6.5 வருதுன்னா அதையும் வந்து நமக்கு ரெண்டால் டிவைட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஃபோல்டிங்கில் வச்சுருக்கோம் இல்லையா கிளாத்து, ஸோ அதனால் பாதி வந்து பார்த்தோன்னா 3.25ங்கிறது ஸ்லீவோட ஓப்பன் அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவுக்கு பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக ஒரு கோடு போட்டுட்டு அதை நான் கிராஸாக போட்டிருக்கேன் பார்த்திங்கன்னா 4.75ங்கிறத இந்த மாதிரி ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் வந்து கர்வ் லைன் வந்து கரெக்டாக நம்ம வரைஞ்சிடதான். அதுக்கப்புறம் சைடில் வந்து ஒரு 1.5 இன்ச்சு நம்ம தையலுக்கு எவ்வளோ நமக்கு தேவைப்படுமோ அந்த அளவு நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க பேட்டர்ன். ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பராக அளவெடுத்து கண்டிப்பாக அதை வந்து நம்ம எவ்வளோ மெஷர்மெண்ட்ஸ் வந்து உடம்பு லூஸ்க்காக ஆட் பண்ணோம், எவ்வளோ தையலுக்காக ஆட் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட சப்போர்ட் அண்ட் கமெண்ட்ஸ் இது மட்டும்தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவல் நான் வீடியோ போடணும், கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறத வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் மோட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். Thank you.